தற்போது பேரிடர் காலமான இந்த கொரோனா காலகட்டத்தில் இந்த இரண்டாம் அலையின் காரணமாக பாதுகாப்பாக வீட்டிற்குள் இருக்கும்படி அரசு அறிவித்துள்ளது. இதனால் முழு ஊரடங்கு அறிவிக்கப்பட்டது. இதிலும் ஆவடி அடுத்துள்ள திருநின்றவூர் பகுதியில் வசிக்கின்ற சமூக ஆர்வலர்கள் பசியால் வாடும் ஏழை எளிய மக்களுக்கு தொண்டு செய்து வருகின்றனர். இவர்கள் mohan, willsent, joseph மற்றும் thangamani. இவர்கள் அங்கு சுற்றியுள்ள பகுதிகள் ஆவடி, திருமுல்லைவாயில், பட்டாபிராம், நெமிலிச்சேரி மற்றும் திருநின்றவூர் அங்கும் அங்கு சுற்றியுள்ள மக்களுக்கு பல சேவைகளை செய்து வருகின்றனர். இந்த வகையில் கடந்த ஒரு வார காலமாக அனைத்து ஏழை எளிய மக்களுக்கு இலவச உணவுகள், குடிநீர் மற்றும் பல சேவைகளை செய்து வருகின்றனர். இவர்கள் தினமும் உணவு தயார் செய்து கொண்டு வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு சென்று அனைவருக்கும் வழங்கி வருகின்றனர்.